ஹலோ நண்பர்களே, குவைத்தி ஒருத்தங்கிட்ட இருந்து 1,53,000 தினாரை மின்னணு பரிவர்த்தனைகள் மூலமாக ஒரு குரூப் வந்து பணத்தை பறிச்சிருக்காங்க. அந்த குவைத்தி வந்து தற்போது கம்ப்ளைண்ட் பண்ணதில் 7 நபர்கள் சிக்கியிருக்காங்க. அவங்கள குவைத் அரசாங்கம் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத சம்மந்தமாக பார்க்க போகிறோம். அதே போல் குவைத்தில் யாராக இருந்தாலும் சரி, பணத்தை பறி கொடுத்துட்டிங்கன்னா தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் மற்றும் குவைத் போலீஸ் வந்து கேட்டிருக்காங்க. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத் நுவைசிப் துறைமுகம் வழியாக குவைத்தில் இல்லீகலாக தங்கியிருக்கக்கூடியவங்களை அனுப்புவதற்கு, அதாவது பணத்தை வாங்கிட்டு குவைத்தில் கிளியரன்ஸ் பண்ணி அனுப்புவதற்கு லஞ்சம் வாங்கிய போலீஸ் அதிகாரிகள் தற்பொழுது ஜெயிலில் வைக்கப்பட்டிருக்காங்க. இதில் ஒரு பாகிஸ்தானி மற்றும் 2 அரபிகள் வந்து இந்த வேலையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. தற்பொழுது குவைத்தி குடிமகனாகவே இருந்து இந்த வேலையை செய்ததற்காக அந்த குவைத் போலீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இல்லீகலாக இருக்கிறவங்க குவைத்தில் ஃபிங்கர் வைத்து நாடு கடத்தப்படணும். ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா 100 தினார் லஞ்சமாக பெற்றுக்கொண்டு அவங்க குவைத்திலேருந்து நார்மலாக கிளியரன்ஸ் பண்ணி போகிற மாதிரி வந்து செட் பண்ணி எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. தற்பொழுது இதற்காக மிகப்பெரிய அளவில் குவைத் முழுவதும் செக்கிங் வந்து நடத்தப்படுது. அடுத்த செய்தி, குவைத்தி ஒரு குடிமகன் மின்னணு பரிவர்த்தனைகள் மூலமாக, அதாவது உங்களுக்கு ஒரு ஆஃபர் வந்திருக்கு, நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப், ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு வலையமைப்பை கொண்ட ஒரு குரூப் வந்து குவைத்தியை தொடர்ந்து ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணி அவரை அதில் வந்து சிக்க வச்சு கிட்டத்தட்ட 1,53,000 தீனார்களை அவர் வந்து இழந்திருக்காரு அந்த பரிவர்த்தனைகள் மூலமாக. அதாவது அவருக்கு வந்து போட்டால் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், நிறைய அமௌண்ட் வந்து அவங்க லாபமாக்கலாம், அந்த மாதிரிலாம் சொல்லி அவரை ஏமாற்றிருக்காங்க. இதில் ஒரு அரபு நாட்டவர் மற்றும் ஆப்பிரிக்க நாட்டவர் வந்து முதற்கட்டமாக இவர்கிட்ட நேரடியாக வந்து பேசியிருக்காங்க. அதற்கு பிறகு ஃபோன் கால் மூலமாக அவரை தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. இவர் ஒரு கட்டத்திற்கு மேலே 1,53,000 தினாரை நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து தயங்கியிருக்காரு. அதாவது இவர் வந்து எல்லாமே அவங்க லீகலாக பண்ணியிருக்காங்க, இவங்க நம்ம நாட்டில் இல்லை, குவைத்தில் இல்லை, இவங்க மேலே எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குறது அப்படின்னு தயங்கியிருக்காரு. அதற்கு பிறகு சரி இழந்த பணத்தை என்ன செய்ய அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக குவைத் போலீஸ்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதில் தற்பொழுது அது அந்த வலையமைப்பை யாரெல்லாம் பயன்படுத்தி இந்த மாதிரி பணம் பறிச்சாங்களோ அதில் 7 நபர்கள், ஆப்பிரிக்க நாட்டை சார்ந்த 6 நபர்களும் ஒரு அரபு நாட்டை சார்ந்தவரும் கைது செய்யப்பட்டு 7 வருட கடுங்காவல் சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு அவங்க நாடு கடத்தப்படணும் அப்படின்ட்டும் அவருக்கான அந்த தொகையை மீட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டும் குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதே போல் குவைத்தினுடைய நீதிமன்றம் குவைத்தில் குவைத்தியாக இருந்தாலும் வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் சமூக வலைத்தளங்களில் வரக்கூடிய ஆஃபர்ஸ் அல்லது பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விளம்பரங்களை நம்பி ஏமாந்துடாதீங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் அதில் ட்ராப் பண்ணப்பட்டிருந்தாலும் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். கம்ப்ளைண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆக்ஷன் எடுத்து உங்களுடைய பணம் திருப்பி கொடுக்கப்படும் அப்படின்ட்டு குவைத்தினுடைய நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்திற்கு அமெரிக்காவிலிருந்து ஒரு பார்சல் ஷூ வந்து வந்திருக்கு. இது குவைத்தினுடைய ஏர் கார்கோ மூலமாக வந்ததால் அங்கே ஸ்கேனிங் வந்து பண்ணப்பட்டிருக்கு. ஏர்போர்ட்டில் ஸ்கேனிங்கில் ஏதோ வித்தியாசமான பொருள் அதில் இருப்பது வந்து தெரிஞ்சிருக்கு. பிரித்து பார்த்ததில் அந்த ஷூக்கு உள்ளே மறைச்சி போதைப் பொருள் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. நியூயார்க்லேருந்து வந்திருக்கு. தற்பொழுது 2 பக்கம் அனுப்புனவரையும் தேடிக்கிட்டு இருக்காங்க, இங்கே யாருக்கு அனுப்பப்பட்டிருக்கோ அவங்களையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களும் சரி குவைத்திலும் சரி யாருக்குமே நீங்கள் இருக்கக்கூடிய அட்ரஸை கொடுத்து உங்களுக்கு தெரியாதவர்களுக்கு கொடுத்து எந்த ஒரு பொருளையும் வாங்காதீங்க. அப்படி வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான சிக்கல்களில் நீங்கள் மாட்டிக்கொள்ள நேரிடும் அப்படின்ட்டு குவைத்தினோட உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருமே கவனமாக இருங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.